அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு astro தமிழ் ராஜாவின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் பலம் கொடுக்கும் சனி, அதனால் இனி பயம் தேவையில்லை. அந்தகனால் கிடைக்கப் போகின்ற அதிர்ஷ்ட யோகம். மீன ராசி Uthrattathi நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, உங்களுக்கு தாங்க 2025 வருடத்தினுடைய puthandu பலன்களை பார்க்க போகிறோம். ஸோ பதிவை ஃபுல்லாக பாருங்கள். மேலும் நம்ம சேனல் ஏற்கனவே சனிவனுடைய வக்ர நிவர்த்தி பலன்கள் பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலில் போய் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போது 2025 ஒரே வருடத்தில் 4 கிரக பயிற்சி. meena rasi உத்திரட்டாதியில் பிறந்த உங்களுக்கு உங்களுடைய நட்சத்திராதிபதி சனியினுடைய பயிற்சி நடக்க போகுது. அப்போ அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. இப்போது சனிவான் உங்களுடைய மீனத்திற்கு 12இல் இருக்கிறார் கும்பத்தில். அடுத்த 2025 அப்படியே பயிற்சி அடைஞ்சு உங்களுடைய மீன ராசிக்கு தான் வர்றாரு. ஸோ உங்களுடைய நட்சத்திராதிபதியே உங்களுடைய ராசிக்கு மீன ராசிக்கு அடியெடுத்து வைத்தால் நிச்சயம் நினைத்தது நடக்கும். பக்க பலமாக உங்களுக்கு சனிவான் இருக்க போறாரு. அதுல இருந்து மாற்று கருத்தம் இல்லை. 1008 பிரச்சனைகள் வந்தாலும் உங்களை காப்பாற்றும் ஒரே கிரகம் அப்படின்னா சனி. உங்களுக்கு பக்க பலம் கொடுக்க போறாரு. எந்தெந்த விஷயத்துல? நிச்சயமா வாழ்க்கை துணையோடு ஒரு போராட்டம், திருமண வாழ்க்கையில் ஒரு பிரச்சனை, நண்பர்களால் பொருள் இழப்பு அல்லது உறவுகளால் ஒரு துரோகம், இப்படிப்பட்ட ஒரு சூழல். அதேபோல் பார்ட்னர்ஷிப்னால ஒரு பிரச்சனை. இப்படி இருந்தால் அந்த பிரச்சனைகள் அனைத்தும் தலைகீழாக மாறும். அந்த நபர்களுடைய குணம் மாறும், மனம் மாறும். எதற்காக மாறும், எப்படி மாறும் என்று கேட்டால் உங்களுடைய வளர்ச்சியால் மாறும், உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளால் அது மாறும். ஸோ அப்படிப்பட்ட வாய்ப்பும் அந்தஸ்தும் பதவியும் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய அதிகாரம் மேலோங்கக்கூடிய தருணமாக இது இருக்கும். இன்னொரு பக்கம் குருவான் உங்களுடைய மீனத்துக்கு மூன்றாம் வீடான ரிஷபத்தில் இருக்கக்கூடியவர் அப்படியே பயிற்சி அடைந்து மிதுனத்துக்கு போயிடுறார். ஸோ அது உங்களுக்கு நான்காம் வீடு. அர்த்தாஷ்டம வீட்டுக்கு செல்கின்ற ஒரு காரணத்தினால் குருவால் சொத்துக்கள் யோகம் கிடைக்க வாய்ப்புண்டு. கர்ப்பப்பை பிரச்சனை சரியாகும், வயிறு சம்பந்தமான கோளாறுகள் சரியாகும். இன்னொரு பக்கம் Rahu மீனத்தில் இருக்கக்கூடிய ஜென்மத்தில் இருக்கக்கூடியவர் அப்படியே இடப்பெயர்ச்சி அடைஞ்சு 12ஆம் வீடான கும்பத்துக்கு போயிடுறார். சொத்துக்கள் பிரச்சனை பாகப்பிரிவினை சுமூகமாக முடியும். எதிர்பார்த்த மாதிரி சொத்துக்களை விற்கிறது, வாங்குறது, பாகப்பிரிவினை செய்கிறது அப்படின்ற தெள்ள தெளிவான முறையில் நீங்கள் பண்ணிடுவீங்க. அதுக்கு ரொம்ப ரொம்ப யோகம் இருக்குது. இன்னொரு பக்கம் ketu மீன Uthrattathi நட்சத்திரம் பிறந்த உங்களுக்கு 7ஆம் இட கன்னியில் இருந்தவர் அப்படியே இடம் மாறி 6ஆம் இடம் சிம்மத்துக்கு போகிறதால அரசு வழிகளில் எப்பேடிப்பட்ட பிரச்சனை இருந்தாலும் அது சரியாகும். அதே நேரத்தில் அது சிம்ம ராசி, சூரியனுக்கு உரிய ராசி, அதில் ketu அமர்றாரு. உங்களுடைய meena rasi உத்திரட்டாதிக்கு அது 6ஆம் இடம் அமைது. நட்சத்திராதிபதியான சனிக்கு பகை கிரகம் இந்த Suriyan. அப்போது முடிக்கப்படாத பழைய வழக்குகள் முடிந்தே தீரும். மறைமுகமான வழிகளில் வந்த பிரச்சனை சரியாகும். ஏவல் பில்லி சூன்யம் செய்வனை கோளாறுகள் சரியாகும். எதிர்பார்த்த மாதிரி ஒரு வேலை வாய்ப்பு கிடைப்பதற்கும் அரசாங்க வழியில் ஒரு லோன் கிடைக்கிறதுக்கும் கண்டிப்பாக வாய்ப்பு இங்கே ஏராளம். அதேபோல் உங்களை மட்டம் தட்டியவர்கள் அல்லது உங்களுடைய முன்னேற்றத்திற்கு முட்டைக்கட்டையாக இருந்தவர்கள் அவர்களே உங்களுக்கு தோள் கொடுத்து தூக்கிவிடப் போகிறார்கள்.
அதே போல் முக்கியமாக நாம் செய்கின்ற வினைதான் நமக்கு நல்வினையாக திரும்ப வரும் என்று சொல்வார்கள். அப்படி நீங்கள் யாருக்கு உதவி செய்தீர்களோ, யாருக்கு நல்லது செய்தீர்களோ, அப்படிப்பட்ட அந்த நபர்கள் திரும்ப உங்களுக்கு நற்பலனை கொடுக்கக்கூடிய ஒரு பொற்காலம். அதற்கு சனிவான் பக்கபலமாக இருப்பார். விதிக்காரகனே உங்களுடைய ராசியில் இருப்பதால் இனி உங்களுடைய வாழ்க்கையில் விதி வெல்லும், உங்களுடைய மதி வெல்லும், இரண்டுமே வென்று உங்களுக்கு பக்கபலமாக இருக்க போகிற, அதில் எந்த சந்தேகம் இல்லை. ஸோ அப்படிப்பட்ட தருணத்தில் valipadu ரொம்ப ரொம்ப முக்கியம். செய்ய வேண்டியது தான தர்மம் மட்டுமல்ல, ஜபமும் பிரார்த்தனை. கண்டிப்பாக இந்த ஒரு நேரத்தில் தெய்வங்களுக்கு பாத யாத்திரை போகிறது, அதாவது முருகன் கோயிலுக்கோ சிவன் கோயிலுக்கோ படியேறி சென்று பாத யாத்திரை, மலையேறி சென்று தரிசனம் பண்ணுவது மற்றும் தெய்வ அம்சங்கள் பொருந்திய அந்த பிரார்த்தனை பாடல், அதாவது கந்தகுரு கவசம், கந்த சஷ்டி கவசம் போன்றவற்றை உங்களுடைய திருவாயால் நீங்கள் ஜபித்து பாடுவது பல காரியத்தில் உங்களுக்கு எதிர்பாராத வெற்றியை பெற்றுத்தரும். இந்த ஒரு வழிபாடை தவறாமல் நீங்கள் பண்ணுங்கள். இந்த பதிவு பிடிச்சி லைக் பண்ணுங்க மற்றும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு astro தமிழ் ராஜாவின் அன்பான வணக்கங்கள்.